அரசர் அக்பர் அரண்மனை தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அக்பர் பீர்பாலிடம் மூன்று கேள்வி கேட்டார். சிறந்த மனிதர் யார்? சிறந்த பெண் யார்? மோசமான மனிதர்கள் யார்? அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேள்வி கேட்டார். அதற்கு பீர்பால், அரசே, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அரசரும் சரின்னு சொல்லிடுறாரு. ஒரு நாள் பீர்பால் அரசபைக்கு மூன்று பேரை அழைத்து வந்தார். அரசரிடம், அரசே, சிறந்த மனிதர், சிறந்த பெண், மோசமான மனிதர்கள் இவர்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா, அப்படின்னா அப்படின்னு கேட்கும்போது சிறந்த மனிதர், மன்னா, இந்த விவசாயி தனது கடின உழைப்பால் பயிர்களை விளைவிக்கிறான். அவர் உழைக்காவிட்டால் இந்த உலகமே பட்டினி கிடக்கும். எனவே பயிரை விளைவிக்கும் உழைப்பாளிதான் சிறந்த மனிதர் என்றார். சிறந்த பெண், அந்த தாய் தனது குழந்தையை மிகுந்த பாசத்துடனும் தியாகத்துடனும் வளர்க்கிறார். தாய்க்கு ஈடு இணை இல்லை. எனவே ஒரு நல்ல தாய் சிறந்த பெண்மணி ஆவார். மோசமான மனிதர், இந்த திருடன் தனது சொந்த நலத்துக்காக மற்றவர்களின் உடைமைகளை திருடுகிறான். அவனால் சமூகத்தில் அமைதி சு- சீர்குலைக்கிறது. சுயநலத்திற்காக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பவரே மிக மோசமான நபர். பீர்பாலின் ஆழமான பதில்களை அக்பர் ஏற்றுக்கொண்டார்.